கருஞ்சிகப்பு கலரில் கஷாயம் கிடைக்கும். இந்த கஷாயம் மிக உயர்ந்த மருந்து. இதய சம்பந்தமான இதயத்தில் இருக்கிற அத்தனை கொழுப்புகளையும் கரைச்சிரும். இதயத்துக்கு மேலே இருக்கிற பெருக்காட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த பெரிக்காட்டியத்தை வந்து பலப்படுத்தக்கூடியது. நமக்கு இதய உரையே வந்து பெரிக்காட்டியன்னு சொல்லக்கூடிய அந்த இதய உரைக்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்கும். உள்ளே இருக்கிற அந்த இதய அறைகள் சுத்த சுத்தப்படுத்தும். இதய வாழ்வுன்னு சொல்லக்கூடிய அதில் இந்த கொழுப்பு அடைப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து இது சீர்படுத்தும். உங்களுக்கு எங்கேயாச்சும் பெயின் இருக்கா, வலி இருக்கா, ஹார்ட்டில் வெளியே வலி இருக்கா, இல்லை அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருக்கா, மூணே மூணு நாள் காலையில் வெறும் வயிற்று சாப்பிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு அந்த வலி போச்சுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடவே தேவையில்லை. ஏன்னா ஒரு நாள் சாப்பிடும்போது உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஏதோ ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஸ்பரிசம்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளே இருக்கிற அந்த உள்ளுணர்வுகள் ஏதோ சொல்லும் உங்ககிட்ட. சாப்பிட்டீங்க, ஏதோ கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நூற்றி இருபது கிலோ, நூறு கிலோ, எண்பது கிலோ, எழுபது கிலோ எல்லாமே எடையினுடைய நிலைப்பாட்டை சமன்படுத்தும். உங்கள் உடம்புக்கு உங்கள் ஹைட்டுக்கு என்ன வெயிட் இருக்கணுமோ, உடல் எடை இருக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுக்கும் இந்த கஷாயம் சாப்பிட்டீங்கன்னா. எவ்வளோ உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த கஷாயத்தை எடுத்துக்கணும். பாருங்க, நல்லா சுவையாக இருக்குது. சற்று துவர்ப்பு நிலையோட இருக்கும், அவ்வளோதான். இது ஒரு முறை நீங்கள் சாப்பிட்டுட்டீங்கன்னா டீ பக்கம் தலை வச்சு கூட படுக்க மாட்டீங்க. அதே மாதிரி டீ நம்ம குடித்தோம் இல்லையா, அந்த டீ குடித்ததனுடைய பித்தத்தை எல்லாத்தையுமே கரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடும். அதே மாதிரி உடம்புல உள்ளுறுப்புகள்ல இருக்க அகத்தின் அழகு முகத்தில் தெரியும், அந்த அக உறுப்புகள்ல இருக்கக்கூடிய அக கழிவுகளை வெளித்தள்ளும். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதயம் சம்பந்தமான ராஜ கமலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராஜ உறுப்புல முதலிடம் பெற்றது. நம்ம ஜனிச்சு உயிர் ஜனிச்சு மூணாவது நாளிலிருந்து அது அது ஓட்டத்தை ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடுடையது இருதயம். இதயம் அப்படின்னு சொல்லக்கூடிய இருதயம், ஹார்ட். இது வந்து சரிவர இயக்க நிலைப்பாடுகளை உடையது. சரிவர இயக்க நிலைப்பாடுகள் இல்லாத போனால் நமக்கு ரத்தத்தை பிரித்து பம்ப் பண்ணி கொடுக்கறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கு தேவையான அத்துணை ஆற்றல்களையும் அதுக்கு கொடுக்க வல்லது. அப்போ அதை நம்ம வந்து ஒரு பொக்கிஷமாக நம்ம பாதுகாத்து வைக்கணும். அப்போ பொக்கிஷமாக பாதுகாக்கக்கூடிய மூலிகைகளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். செந்தாமரை, இது வெண்தாமரையும் பயன்படுத்திக்கலாம். வெண்தாமரை இதை விட சிறப்புடையது. இது மருதம் பட்டை. மருதம் பட்டை செம்பரத்தை, செம்பருத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது உண்மையான பேர் செம்பரத்தை. செம்பருத்தின்றது வேற இனம், நாட்டு சர்க்கரை. இதை நாலு பொருளை வச்சு தான் நம்ம இதயம் சம்பந்தமான, அதாவது இதயத்தில் அடைப்பு, ஹார்ட் பிளாக், இது ஆஞ்சியோ பண்றது, இது மாதிரியான நிலைப்பாடுகள் உடையவர்களுக்கு கூட சரிப்படும். அது மாதிரி நிறைய பேர் இதை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கான பேர் இதை சரிப்படுத்தியிருக்கிறார்கள். நம்ம முறையாக இதை நம்ம கொடுக்குறோம், எல்லாருக்குமே கொடுக்குறோம். நம்ம மருத்துவமனைக்கு வரவங்களுக்கு எல்லாருக்குமே இதை சஜஷன் பண்ணுறோம். நூறு சதவீதம் தீர்வு தரும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சிறியவர் முதல் பெரியவர் வரை பத்தியம் இல்லாத மருந்து யார் வேணாலும் சாப்பிடலாம். இதை வந்து தீநீராக்கி நம்ம சாப்பிட்ற போது நமக்கு வரக்கூடிய இதயத்தில் முக்கியமாக நமக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் நமக்கு அது இதயம் நமக்கு செய்யுது. என்ன செய்யுது அப்படின்னா ஓயாத உழைக்குது. எல்லா உறுப்புகளுக்கும் ஓய்வுகள் இருந்தாலும் இதயம் மட்டும் ஓய்வெடுப்பது கிடையாது. நான் இதயம் ஓய்வெடுத்து விட்டால் நாம் ஓய்வெடுத்து விட வேண்டும் தான். ஏன்னா அது மாதிரியான ஒரு நிலை இந்த இதயத்துக்கு மட்டும் அவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமான ஒரு ராஜ உறுப்புகளில் முதலிடம் பெறுறது இந்த இதயம். அப்போ இந்த இதயத்தை நம்ம வந்து கவனிக்கணும். தினமும் என்னை கவனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாகனங்களை போட்டு வச்சிருப்பாங்க. ஆனால் தினமும் நம்மை நாம் கவனிக்க வேண்டிய ஒரு ஒரே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா இதயம். இப்போ இந்த இதயத்தை எப்படி முறையாக இயக்கிறது, காலையில் எழுந்துக்கிறது வந்து மாலையில் தூங்குற வரைக்கும் என்ன பண்ணுறது, இந்த மருதத்தையும் மருதம் பட்டையும் இந்த ரோஜா பூ இதழ்களையும் செம்பரத்தையும் நாட்டு சர்க்கரையும் தீநீராக்கி குடிக்கும்போது நமக்கு உடம்புக்கு என்ன நன்மைகள் நடக்கும்ன்றதையும் பார்க்கலாம். இதை நம்ம தீநீராக்கி குடிக்கும்போது ரத்தத்தில் இருக்கிற கொழுப்புகள் கரையும், ஃபேட் பர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. கொழுப்புகள் கரையிறதுல ஒரு முதலிடம். ஃபேட்டாக இருக்கிறவங்க, அதாவது உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இதை தொடர்ந்து குடிக்கலாம். தயவு செய்து உடல் எடை அதிகமாக இருந்தால் இதயத்துக்கு பலம் குறைந்துவிடும், இதயத்தினுடைய அழுத்தம் அதிகமாகிவிடும், இரத்த அழுத்தமும் வரும், இதயத்துக்கு சுமையை அதிகமாக நம்ம ஏற்றி வைக்கிற மாதிரியான ஒரு விஷயம். நம்ம நிறைய பேர் என்னன்னா உடம்பு வந்து குண்டா இருந்தால் ஆரோக்கியமாக இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையாகவே நம்ம ஒரு ஐம்பது கிலோ தூக்குவோம் அப்படின்னா நம்ம தலையில் நூறு கிலோ தூக்கி வச்ச மாதிரி தான் இதயத்துக்கு வேலை வலு. அப்போ நம்ம வந்து ஃப்ரீயாக இருக்கணும், அதாவது உடல் எடையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா நடைப்பயிற்சி செய்யணும், வெந்நீர் குடிக்கணும். உடல் எடை அதிகமாக இருப்பவர்கள் வெந்நீர் அதிகமாக குடிக்கணும், நடைப்பயிற்சி செய்யணும். அதே மாதிரி அன்றாட வேலைகளை அவர்களே செய்யணும். இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துறதை மறந்துட்டு மிதிவண்டியை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப அவங்க நல்லது. ஏன்னா வேலை பளு உட்கார்ந்த இடத்துலயே வேலை செய்கிறவர்களாக இருந்தார்கள் என்றால் அவர்கள் மிதிவண்டியை பயன்படுத்துவது நல்லது. நல்ல நடைப்பயிற்சி செய்வது நல்லது. வெந்நீர் பயன்படுத்துவது நல்லது. அரை வயிறு சாப்பாடு அரை வயிறு வெந்நீர் சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் பயன்படுத்திக்கலாம். இதை வந்து இந்த மருதம்பட்டை இதயத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கோளாறுகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு பட்டை இனம். சாலை ஓரமாக வெண்ணிறம் போத்தின மாதிரி இதனுடைய மரம் இருக்கும். கொய்யா மரத்தினுடைய ஒத்தது மாதிரி இது இதனுடைய மரம் மருத மரம். மருத மரம்னு வய வயது முதிர்ச்சியானவங்க கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. இந்த மருதம் பட்டை நமக்கு என்னென்ன பலன் தரும்னா, தோற்பு தன்மை அதிக மிகுந்த ஒரு அருமையான ஒரு நிலைப்பாடுடையது. மருதம்பட்டை பல்பொடி கூட இருக்கு, பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த மருதம்பட்டையில இதயத்துக்கு தேவையான போஷாக்கு இருக்கிறது. இந்த இதயத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளித்தள்ளக்கூடிய நல்ல நல்லதை மட்டும் செய்யக்கூடிய அத்துணை மருத்துவத்தையும் செய்யக்கூடிய நன்மைகள் இதில் எண்ணிலடங்கா நன்மைகள் இருக்குது. அதே மாதிரி இந்த செம்பரத்தை இதயத்தை என்னைக்குமே இளமையாக வச்சுக்கும்.
இதை வந்து பலப்படுத்தக்கூடியது. நமக்கு இதய உரையே வந்து பெரிகார்டியம்னு சொல்லக்கூடிய அந்த இதய உரைக்கு ஒரு சிறந்த மருந்தாக விளங்கும். உள்ளே இருக்கிற அந்த இதய அறைகள் சுத்த சுத்தப்படுத்தும். இதய வால்வுன்னு சொல்லக்கூடிய அதில் இந்த கொழுப்பு அடைப்புகள் எது இருந்தாலும் அதை வந்து இது சீர்படுத்தும். ஒரு சிறந்த ஒரு அருமையான ஒரு அருமருந்து. அது மட்டும் இல்லாமல் நரம்புகள், மூளைக்கு போகக்கூடிய நரம்புகள், நரம்புகளில் ஏதாச்சும் பிளாக் தடை இருந்தாலும் இரத்த குழாய் வெடிப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் நம்ம வந்து சாப்பிடும்போது இரத்த கொதிப்பு, ரத்தத்தில் இருக்கிற அந்த சூடு நிலை சமன்பட்டு இரத்த சிவப்பணுக்களை வளர்க்கக்கூடிய சிறந்த மருந்து. இரத்த சிவப்பணுக்கள் வளர்ந்தாலுமே கொழுப்பை தங்க விடாது. இரத்த சிவப்பணுக்கள் வளர்ந்தால் கொழுப்பை நமக்கு தங்கவே விடாது. அப்போ இரத்த சிவப்பணுக்கள் குறையிறதுனால தான் நமக்கு கெட்ட கொழுப்பு சேருது, பேட் கொலஸ்ட்ரால் நமக்கு சேருது. அப்போ அந்த பேட் கொலஸ்ட்ராலை வந்து நம்ம பேர்ன் பண்ணணும் அப்படின்னா கலோரிகளை எரிக்கக்கூடிய வேலைகளை நம்ம பார்க்கணும். நல்ல ஒரு பயிற்சி, உடற்பயிற்சி. சித்தாந்தமும் நோயாந்த சித்தாந்தமும் யோகாந்தமும் இணைந்தால் அங்கே நோயாந்தம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. சித்த மருத்துவத்தோடு யோகா நம்ம செய்யும்பொழுது நமக்கு வந்து மூச்சு பயிற்சி, பிரயாணமாக இது மாதிரியான நிலைப்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இந்த கஷாயத்தை நம்ம இந்த தீநீரை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நமக்கு எந்த இதய சம்பந்தமான பிரச்சனைக்கும் பயப்பட வேண்டிய இதுவே கிடையாது. அதே மாதிரி இந்த கஷாயம் செய்யும்போது அந்த தாமரையினுடைய அந்த தண்டு அல்லது அந்த மருதத்தினுடைய உச்சியாலேயே அந்த கஷாயம் செஞ்சோம்னா இன்னும் அதீத பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் இந்த தாமரையினுடைய அந்த தண்டுனாலேயே நம்ம வந்து கஷாயம் செஞ்சு காட்டுறேன். இது பாருங்கள், இதை சின்ன வயசு குழந்தையிலேருந்து முதியவங்க வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு சர்க்கரை நாட்டு சர்க்கரை சேர்க்கணும். சுகர்காரங்க வந்து நாட்டு சர்க்கரை சேர்க்க தேவையில்லை. சுகர் இருக்குது, அவங்களுக்கு ரத்த அழுத்தம் இருக்குன்னா அவங்களுக்கு சர்க்கரை தேவைப்படாது. உங்களுக்கு இது கூட தேனும் கலந்து சாப்பிடலாம். தேனும் கலந்து சாப்பிடலாம், நல்ல பலனை தரும். அது வந்து நல்ல தேனாக இருக்கணும், கலப்படமற்ற தேனாக இருக்கணும்.
இது கூட மற்றபடி நம்ம ஏதாச்சும் பொருள் சேர்க்கணுமா அப்படின்னா சேர்க்க வேண்டியதில்லை, இது மட்டும் போதுமானது. நல்ல ஆலோசனை பலன் தரும். இதே ஒரே ஒரு இந்த தீநீரை மட்டும் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தெட்டு வியாதியும் குணப்படுத்தக்கூடிய, கட்டுப்பாட்டில் கொண்டுட்டு வரக்கூடிய சிறந்த ஒரு தீநீர்னு சொல்லலாம். எல்லார் வீட்டிலையுமே இதை செய்யணும். அதே மாதிரி இந்த வெள்ளை தாமரைன்னு சொல்கிறோம் இல்லையா, செந்தாமரை வந்து லக்ஷ்மியின் அம்சம், வெண்தாமரை சரஸ்வதியின் அம்சம். அதே மாதிரி வெண்தாமரை இதழ்களை குழந்தைகளுக்கு வந்து பால் விட்டு கஷாயம் மாதிரி பால் விட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா குழந்தைகளுக்கு பேச்சாற்றல், திக்குவாய் சொல்லுவோம் இல்லையா, அந்த பேச்சாற்றல். அது மட்டும் இல்லாமல் ஆட்டிசம் உள்ள குழந்தைகள், மூளை வளர்ச்சி குறைபாடு உள்ள குழந்தைகள் குழந்தைகளுக்கு ஒரு சிறந்த இதுவாகும். இதே மாதிரி அது அதை வந்து பாலில் வந்து நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு கொதிக்க வச்சு வடிகட்டி மத்து வச்சு கடைஞ்சி கொடுக்கணும். அது ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்கும். பேச்சாற்றல் அறிவாற்றலை ஞான நிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது. அதனால தான் அது சரஸ்வதியின் அம்சமாக வெண்தாமரையும் செந்தாமரை லக்ஷ்மியினுடைய அம்சமாகவும். அதே மாதிரி இந்த செந்தாமரைக்கு நிறைய ப மருத்துவ பலன்கள் இருந்தாலும் செந்தாமரையை வந்து தினமும் நம்ம செந்தாமரை காலையில் இந்த செந்தாமரை முகத்தில் முழிச்சிட்டு வந்தாலும் நல்ல ஒரு அன்னைக்கு பூராவே வந்து இந்த பண வரவு சம்மந்தமான விஷயங்கள் நிறைய பேர் க கடன் வாங்கிக்கிட்டே இருப்பாங்க, கடன் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு நிறைய எந்த வழியிலாகியாச்சும் அவங்களுக்கு வந்து பணம் வந்து அவர் கையில் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் செந்தாமரை செந்தாமரை இதழ் மேலே லக்ஷ்மி வீட்டிருப்பாள் அப்படின்னு ஒரு பாடல் கூட இருக்கும். இந்த செந்தாமரைக்கு அவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி செந்தாமரை இலையில சூடான சாதங்களை நம்ம போட்டு சாப்பிட்டுட்டு வரும்போது அந்த எசன்ஸ், அந்த எக்ஸ்ட்ராக்டிவ், அந்த இலையில இருக்கக்கூடிய அந்த சத்துக்கள் அத்தனையும் நமக்கு சேரும். இதனுடைய செந்தாமரையினுடைய கிழங்கு கிழங்கை எடுத்து நல்லா அவிச்சு சாப்பிட்டுட்டு வரும்போதும் அதே மாதிரி இந்த தாமரையினுடைய சத்துக்கள் நமக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சிறந்த ஒரு இதனுடைய விதைகளை, செந்தாமரையினுடைய விதைகளை பாலில் நெகிழ அரைச்சி ஒரு சுண்டைக்காய் அளவு காய்ச்சின பாலில் இரவுல சாப்பிட்டுட்டு வரும்போது சரீர சம்பந்தமான நிலைப்பாடு, சரீர சூடு, உள்சூடு, அதிசார அலைன்னு சொல்லக்கூடிய சரீர சூடு, உதிர விதான அழற்சி, துரித ஸ்கலிதம், ப்ரீமேச் எஜாகுலேஷன் சொல்லக்கூடிய துரித ஸ்கலிதத்தை அந்த தாமரை விதை பாலில் அரைச்சி சாப்பிட்டுட்டு வந்தோம்னா இது மாதிரி நிலைப்பாடுகள் எல்லாமே குணமாக்கிடும். எல்லாமே வந்து இது முழுமையாக முழுக்க முழுக்க மருத்துவத்தன்மையுடையது தாமரை. அதே மாதிரி செம்பருத்தி, செம்பரத்தை, இந்த செம்பரத்தையை ஆண்கள் தினமும் ஒரு மூணு காலையில் சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா சரீர சூடு சமன்படும். அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு வரக்கூடிய அத்துணை வியாதிகளும் குணமாகும். அதுதான் இளமை கன்னி அழகை உண்டாக்கும். அதே மாதிரி தான் உங்களுக்கு இதுவும் வந்து இதுவாகும். இந்த முறையாக வந்து இதெல்லாம் நம்ம இந்த பயன்ப முன்னோர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும்.
அப்படின்னா நம்ம உணவு முறைகள் வேற. எல்லா உணவுகளையும் எல்லா விவசாயத்திலையும் களைக்கொல்லியும் இப்போதைக்கு நம்ம பயன்படுத்திட்டு வராங்க. அந்த களைக்கொல்லியை வந்து நூற்றி இருபது வருஷம் வாழ்ந்தாங்க, நூறு வருஷம் ஆச்சு, எண்பது வருஷம் ஆச்சு, எழுபது வருஷம் ஆச்சு, அறுபது வருஷம், இப்போ ஐம்பது வயசு கூட போக முடியாத சூழ்நிலை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா குறு ரக பயிரினம். அதாவது முன்னோர்கள் பயன்படுத்தின பாரம்பரிய உணவு முறைகள் இல்லை. மாப்பிள்ளை சம்பா போச்சு, பொன்னி நெல் போச்சு ஆறு மாதம் ஏழு மாதம் எட்டு மாதம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதம் இப்போ வந்து மூணு இரண்டரை மாதத்துலேயே வந்து அரிசியை விளைய வச்சு நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்போ அதில் விளையக்கூடிய நிலைப்பாடுகள் எல்லாம் ரசாயன மருந்துகளை போட்டு போட்டு இப்போ களைக்குள்ள களையை வந்து ஒரு ஒரு பயிர், அதாவது விவசாயம் நம்ம பண்ணும்போது களைன்றது வரணும், அந்த களையை எடுக்கணும். ஆனால் களையை எடுக்காமையே களைக்கொல்லி போட்டு அந்த களையை எடுக்காமல் அந்த அந்த வரக்கூடிய அந்த நெல் பயிரை அதிலிருந்து வந்து அதில் அந்த அரிசியை நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதனால் வந்து நமக்கு வந்து செயல்திறன்கள் எல்லாமே குறைஞ்சி போயிடும். காலையில் எழுந்துக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் பிரச்சனை தான். அதனால் சில களைக்கொல்லி போடாத உணவு முறைகளை பக்குவமாக பார்த்து எடுங்கள். தயவுசெய்து களைக்கொல்லி நம் வாழ்வின் கொலைக்கொல்லி என்று சொல்ல வேண்டும். இந்த கஷாயத்தை தினமும் சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு வந்து எந்த பிரச்சனைகளும் வராது. இதய சம்பந்தமான பிரச்சனைகள் வரவே வராது. இது எல்லாருமே பயன்படுத்துங்க. ஒன்றுமே தேவையில்லை. உங்களுக்கு சந்தேகமாக இருக்கா, உங்களுக்கு எங்கேயாச்சும் பெயின் இருக்கா, வலி இருக்கா, ஹார்ட்டில் வெளியே வலி இருக்கா, இல்லை அழுத்தி பிடிக்கிற மாதிரி இருக்கா, மூணே மூணு நாள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடுங்க. அதன் பிறகு உங்களுக்கு அந்த வலி போச்சுன்னா சாப்பிடுங்க, இல்லைன்னா சாப்பிடவே தேவையில்லை. ஏன்னா ஒரு நாள் சாப்பிடும்போது உங்களுக்கு மாற்றம் தெரியும். ஏதோ ஒரு ஃபீல் பண்ணுவீங்க. அந்த ஸ்பரிசம்னு சொல்லுவாங்க. அந்த உள்ளே இருக்கிற அந்த உள்ளுணர்வுகள் ஏதோ சொல்லும் உங்ககிட்ட. சாப்பிட்டீங்க ஏதோ கொஞ்சம் வெயிட் குறைஞ்ச மாதிரி இருக்கும். நூற்றி இருபது கிலோ, நூறு கிலோ, எண்பது கிலோ, எழுபது கிலோ எல்லாமே எடையினுடைய நிலைப்பாட்டை சமன்படுத்தும். உங்கள் உடம்புக்கு உங்கள் ஹைட்டுக்கு என்ன வெயிட் இருக்கணுமோ, உடல் எடை இருக்கணுமோ அதை மட்டும் தான் கொடுக்கும் இந்த கஷாயம் சாப்பிட்டீங்கன்னா. எவ்வளோ உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க தயவு செஞ்சு இந்த கஷாயத்தை எடுத்துக்கணும். இது எடுத்துட்டீங்கன்னாலும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மருதம்பட்டை சிறப்பு, மருதம்பட்டை டானிக் அப்படின்னு சொல்லுவாங்க, மருது மணப்பாகு அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டு மருந்து கடையில் தாராளமாக கிடைக்கும், அதையும் வாங்கி பயன்படுத்தலாம். மருதம்பட்டை சூரணமும் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், அதையும் வாங்கி பயன்படுத்தலாம். மருதம்பட்டை செம்பை மருந்து டானிக்கு அப்படின்னு ஒரு சித்த மருத்துவத்தில் சித்த மருத்துவரால் செய்யப்படுற செம்பருத்தி மருந்து இதெல்லாம் சேர்ந்து இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு டானிக் இனம், அதையும் எல்லாரும் பயன்படுத்திக்கலாம். நன்றி.